நம்மோட வாழ்க்கையிலிருந்து விடைபெற்று செல்லும் ஒவ்வொருத்தரும் அளவுக்கு அதிகமான வலிகளை மட்டும் கொடுத்து செல்லலை, சில மறக்க முடியாத நினைவுகளையும் கொடுத்து செல்கிறாங்க. அவங்களோட அந்த நினைவுகள் இதயத்தில் இருக்கிற வரைக்கும் அளவுக்கு அதிகமான வலிகளும் இருந்து கொண்டே தான் இருக்கும். அந்த வலிகள் எங்களுக்கு இல்லாமல் போகணும்னு சொன்னால் அவங்களோட அந்த நினைவுகளை நாங்கள் முழுமையாக மறக்கணும். ஆனால் அது முடியாத காரியம். நினைவுகள் இருக்கிற வரைக்கும் அந்த வலிகளும் இருந்து கொண்டே தான் இருக்கும்.